வணக்கம், நவீன் டெக்ஸ் மதுரை. கிரேப் சாரீஸுங்க, அருமையாக இருக்கும் சாரீ, சூப்பராக இருக்கும். முந்நூற்றி எண்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி.
ப்ளவுஸும் முந்தி.
இது ப்ளவுஸுங்க. இது ப்ளவுஸ். சாரி ஃபுல்லாக இதே மாதிரி தான் வரும். முந்நூற்றி எண்பது ரூபாங்க. All over India free shipping. ரெண்டு சாரீஸ் வாங்கினா, ஒரு சாரீஸ் வாங்கினா தமிழ்நாடு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங். முந்நூற்றி எண்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையான கலர், அருமையான டிசைன்ஸ், சூப்பராக இருக்குங்க. இதோ முந்நூற்றி எண்பது ரூபாங்க. அருமையான கலர், அருமையான டிசைன்ஸ், முந்நூற்றி எண்பது ரூபா, தமிழ்நாடு பாண்டிச்சேரி. சூப்பர் கலருங்க, அருமையான கலர். முந்நூற்றி எண்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. கலர்லாம் அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க கலர். எங்கிட்ட சிஓடி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட்டு தான், ஜிபே ஃபோன்பே. முந்நூற்றி எண்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. ஃப்ளவருங்க, இது ஃப்ளவர் மாடல். சாரி ஃபுல்லாக இந்த ஃப்ளவராக இருக்கும். இது ப்ளவுஸ், இது முந்தி, பெரிய பெரிய ஃப்ளவராக வந்துடும். பார்டரில் என்ன வருதோ அதுதான் வந்திருக்கும். முந்நூற்றி எண்பது ரூபாங்க. நாங்கள் ஹோல்சேல் கடை வச்சுருக்கிறதுனால தான் இந்த ரேட்டு தர முடியுது. முந்நூற்றி எண்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையான கலர், அருமையான டிசைன்ஸ். பார்டரில் என்ன வருதோ அதுதான் ப்ளவுஸும் வரும், முந்தியும் வரும். முந்நூற்றி எண்பது ரூபாங்க. முந்நூற்றி எண்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையான கலர், அருமையான டிசைன்ஸ். ரெண்டு சாரீஸ் எடுத்தால் all over India free shipping. சூப்பரான கலருங்க. இதோ முந்திங்க, இது இது ப்ளவுஸ், இது ப்ளவுஸ் வரும், இது முந்தி வரும். அவ்வளவு சூப்பராக இருக்குங்க டிசைன்ஸ். முந்நூற்றி எண்பது ரூபாங்க ஃப்ரீ ஷிப்பிங்க. சாரீஸ் அவ்வளவு சூப்பராக இருக்கும்.
முந்நூற்றி எண்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. நம்முடைய சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. நாங்கள் புது புது கலெக்ஷன் போடும்போது உங்களுக்கு உடனுக்குடன் வந்துருங்க, நோட்டிஃபிகேஷன் காமிச்சிரும். முந்நூற்றி எண்பது ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. அருமையான கலர், அருமையான டிசைன்ஸ், சூப்பர் கலருங்க. நன்றி, வணக்கம். உங்கள் நவீன் டெக்ஸ் மதுரை. எங்கிட்ட சிஓடி கிடையாதுங்க, ஆன்லைன் பேமெண்ட்டு தான், ஃபோன்பே, ஜிபே. நன்றி, வணக்கம்.